வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த நல்ல நாளில் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் திருச்செந்தூர் முருகன் உன்னோடு பேச வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். அதுவும் இந்த மங்கள வெள்ளிக்கிழமை நாளில் உன் இல்லம் தேடி நான் வந்துவிட்டேன். நான் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் இன்று நீ தட்டாமல் கேட்டுவிட்டாயானால் உன் வாழ்க்கையில் நான் நடத்துவதை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இன்று நீ சரியாக புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்யும் பொழுது உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி இந்த கந்தன் வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களுக்கு எப்பொழுதுமே உன் அப்பன் நான் பொறுப்பாவேன். தேடி தேடி வந்து உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனதாக வேண்டும். உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை மனமுருகி நிற்பதை நிறுத்திவிட்டு என்ன நடக்கவில்லை என்று சற்று சிந்தித்து பார். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் இங்கு நடந்திருக்கின்றது. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கை கண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது கந்தன் இருப்பதும் உனக்கு புரிந்துவிட்டால் இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பல உண்மைகள் நிச்சயமாக என்னவென்று உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். யாரும் இங்கு உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை. கடினமாக இருக்கிறதே என்று சொல்லி யாரும் செல்ல விரும்புவதும் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தெரியுமல்லவா நீ படுகின்ற துன்பங்களும் வேதனைகளும் எத்தனை பெரியது என்று. அப்படி இருக்கும் பொழுது ஒருபோதும் இவர்கள் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் துணை நின்றது கிடையாது. உன்னை இவர்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ள துணிந்ததும் கிடையாது என்பதுதான் உண்மை.
இனியும் இப்படியே இந்த நிலையை விட்டு விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். பல துன்பங்களும் பல வேதனைகளும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டுதான் இருக்கும். இனியும் இதை இப்படியே விட்டுவிட்டு என் குழந்தை செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல விஷயங்களையும் உனக்கு காண்பிக்கும். முருகா முருகா என்று நீ சொல்கின்ற நொடிகளிலெல்லாம் இந்த கந்தன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து இன்று உன் வெற்றியை எப்படி உறுதி செய்கிறேனோ அதுபோல உன் வாழ்க்கையிலும் நீ உனக்கான வெற்றியை இனிமேல் உறுதி செய்ய தொடங்கு. நான் மட்டும் நடத்திவிட்டால் போதுமா? என்னவென்றும் ஏதுவென்றும் நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீயும் உணர வேண்டுமல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உண்மை என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நல் மாற்றங்களை கொடுக்க வேண்டும். நீ இருந்த இடத்திலிருந்தே உன் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இடைஞ்சல்களை உருவாக்கி கொண்டிருந்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன் வாழ்க்கையை பதம் பார்த்து விட்டார்கள். இதற்கு மேலும் இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே எஞ்சி இருக்கும். உன்னுடைய கண்ணீரை கண்டு சந்தோஷம் அடைந்தவர்கள் இனிமேல் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு வயிற்றெரிச்சல் பட போகிறார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு இவர்கள் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களுக்கு தன்னை தயார்படுத்தப் போகின்றார்கள். நீ என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, உன்னுடைய முயற்சிகளை மட்டும் ஒருபோதும் விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் எந்த இடத்திலும் நீ ஒரு அடி கூட பின்வாங்கி விடாதே. உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த தருணம் என்று இவை எல்லாமுமே உன்னை ஏதோ ஒரு நிலைக்கு வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் உன் கந்தன் உன் முன்னிலையில் நின்று ஒரு வார்த்தையை உனக்கு இத்தனை தைரியமாக சொல்கிறேன் என்றால் கந்தன் அதை நடத்தியே தீருவேன் என்பதனால்தான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நடக்க முடியாத விஷயங்களையும் இனி நடக்கவே நடக்காது என்று நினைக்கின்ற விஷயங்களையும் நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வருவதில்லை. உன் செவிகளில் கொண்டு வந்து சேர்ப்பதும் இல்லை. இனிமேலும் இதற்கெல்லாம் நீ வருந்த வேண்டாம். இனிமேலும் இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீ கலங்கி ஒருபோதும் நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் இருந்து தருகின்ற விஷயங்களை, உன்னை சுற்றி நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை நீ தெள்ளத் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தெள்ளத் தெளிவாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனதாக்க வேண்டும். நீ மனதளவில் உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. வெற்றி கிடைக்கும் பொழுது அதை நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. தோல்வி கிடைத்தாலும் அதற்காக வருத்தப்படக்கூடாது. மனமகிழ்ச்சியோடு நீ அடுத்தது என்னவென்று நினைக்க வேண்டும். நீயாக நினைத்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் நடக்கப் போகின்றது. யார் வந்து இதனை எப்படியெல்லாம் எதிர்கொண்டு, யார் வந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் தெரிந்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து விட்டார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, கந்தனை சொல்லி எந்த குற்றமும் இல்லை. உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஏற்றுக்கொள்கின்ற விதம், உன் வாழ்க்கையாக மாற்றுகின்ற உன் மனப்பக்குவம் என்று இவை எல்லாமும் தான் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ நாம் நினைப்பதில்லையோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையையும் நாம் யாரிடத்திலும் எந்த ஒரு உதவியையும் கேட்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ தெளிவர தெரிந்து கொண்டாயானால், நான் உன் வெற்றியை தீர்மானிக்கிறேன் என்றால் அந்த இடத்தில் என் பிள்ளை கந்தனை உணர்கிறாய் என்று அர்த்தம். கந்தன் உன்னோடு பேச ஏங்கியதற்கு ஒரு காரணம் இருந்தது. அது என்ன தெரியுமா? சில நல்ல விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. பல தீய விஷயங்கள் மட்டும்தான் உன் கண்களுக்கு என்னவென்று புரிகின்றது. அதனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து விட்டால் உனக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகள் இருக்காது.
சில நேரங்களில் எப்பொழுதுமே நமக்கு ஒன்றும் ஆகப்போவதில்லை என்ற நம்பிக்கையோடு நீ நல்லதை நடத்த முயற்சிகள் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் கந்தனின் அருளாசிகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை மறக்காதே. அதிலும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை நாள் மாலை நேரமானது சஷ்டியினுடைய இரவாக உனக்கு கிடைக்கும். இந்த கந்தன் இந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்ற உறுதியை கொடுத்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நான் உனக்கு நடத்தியும் தரப்போகின்றேன். என்னை வணங்கிய உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.